வணக்கம் மக்களே, Happy Leo சேனலுக்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசைப்பட்டு வளர்க்குற பூனையினால நமக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகளை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னு வரிசையா ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு வந்து பூனையை வந்து நம்ம வளர்க்கணும், நம்மளோட ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம வாங்கிட்டு வந்து வளர்க்குறோம். அப்படி வளர்க்கும் போது நமக்கு சில பிரச்சனைகள் அவங்களாலையும் நம்மளாலையும் அவங்களுக்கும் ஏற்படும். அது என்னன்னு பார்க்கலாம். இப்ப வந்து நம்ம வீட்டுக்கு பூனை வாங்கிட்டு வந்துட்டோம், நம்ம நல்லபடியா வளர்த்துட்டு இருக்கோம், அதுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்து நல்லா பத்திரமா பாத்துக்கிறோம். ஆனா திடீர்னு நம்ம எங்கேயாவது போக வேண்டிய ஒரு விஷயம் வரும். அதாவது வெளியில எங்கேயுமே நம்ம போக முடியாது இந்த பூனை இருக்கிறதுனால. அது எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வீட்டுல விட்டுட்டு போனோம்னா ஒரு நாள் அவங்க இருந்துப்பாங்க. இன்னைக்கு நம்ம போறோம் அப்படின்னா ஆஹ் சாப்பாடுலாம் வச்சுட்டு அவங்க லெட்டர் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வெளியில போனா அவங்க இருந்துப்பாங்க. நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் அப்படி மொத்தமா போகும்போது அவங்களுக்கு கரெக்டான சாப்பாடு கிடைக்காது. அவங்களால வந்து லிட்டர் பாக்ஸ்ல வந்து, ஏன்னா ஒரே லிட்டர் பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம், அதுல வந்து அவங்களுக்கு மோஷன் போக முடியாது, யூரின் போக முடியாது. அப்படிங்கும்போது வீடு எல்லாம் அசிங்கம் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அது இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப நம்ம எங்கேயுமே வெளியில போக முடியாது இவங்களால, இவங்க இருக்கிறதுனால வெளியில போக முடியாது. இது நான் நிறைய சந்திச்சுட்டு இருக்கேன். ஏன்னா என்னால எல்லாருமா ஃபேமிலியா சேர்ந்து வெளியில போக முடியாது. யாரோ ஒருத்தர் கண்டிப்பா வீட்டுல இருக்கணுங்கக்கூடிய சூழ்நிலை. அதனால பூனை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க இதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க. அடுத்து அவங்களால, அதாவது ஆஹ் இப்ப நம்ம சப்போஸ் நம்ம இல்ல, நம்ம வீட்டுல இல்ல, வெளியில போயிட்டோம், அவங்கள விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சரியான சாப்பாடு கிடைக்கலனாலோ இல்ல நம்ம அவங்கள துன்புறுத்தினாலோ அவங்க வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிருவாங்க, வீட்டுல இருக்க மாட்டாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். அதாவது வீட்டுல இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க வெளியில போவாங்க. இன்னொன்னு முக்கியமானது நான் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு அந்த ப்ரீடிங் டைம் வந்ததுக்கு வந்த டைம்ல வந்து அவங்க வெளியில போறதுக்கு தான் ட்ரை பண்றாங்க. வீட்லயே அதுக்கு பேர் இருந்தா கூட அவங்களுக்கு அது பிடிக்கல, வெளியில போறதுக்கு தான் ட்ரை பண்றாங்க. ஏன்னா அவங்க வந்து ஃப்ரீயா இருக்கணும்னு ஃபீல் பண்றாங்க. நம்ம என்னதான் எல்லா இதுவும் சொகுசா கொடுத்தா கூட அவங்களுக்கு அந்த ஒரு வெளியில போயிட்டு சுதந்திரமா இருக்கணும்னு விரும்புவாங்க. அதனால என்ன பண்ணிடுவாங்க, வீட்டை விட்டு வெளியில ஓடி போயிருவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து அவங்கள எப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னா, அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. அவங்கள அதிகமா தூக்கி தூக்கி வச்சுக்க கூடாது, அவங்கள அடிக்க கூடாது, ஆஹ் அவங்கள இரிட்டேட் பண்ற மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா அவங்க கண்டிப்பா வீட்டை விட்டு ஓடி போயிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நல்லா தூங்குவாங்க. அந்த தூங்குற டயத்துல எல்லாம் போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம வீட்டை விட்டு ஓடி போயிருவாங்க.
அடுத்து சத்தான உணவு கொடுக்கணும். அவங்களுக்கு ரெகுலரா தேவை வந்து நல்ல தண்ணியும் சத்தான உணவும் தான். அதாவது நீங்க எவ்வளவு தூரம் நல்ல சத்தான உணவு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஆயுள் காலம் நீளும். ஒரு பூனைக்குட்டி வந்து பத்துல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் சராசரியா வாழக்கூடியது. அவங்களுக்கு நீங்க சரியா சாப்பாடு கொடுக்கல, நம்ம வீட் வாங்கிட்டு வந்துட்டோம் சும்மா வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம், நீங்க ஏனோ தோணுன்னு உணவு போட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க ஹெல்த்தியா இருக்க மாட்டாங்க, அன்ஹெல்த்தியா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு என்னென்ன, இப்போ சிக்கன், ஃபிஷ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபுட்டு, அதாவது பேக்கெட் ஃபுட்டு வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் நம்ம ரெடி பண்ணி தரது தான் அவங்களுக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் பேக்கெட் ஃபுட்டை வந்து கம்மி பண்ணிட்டு வீட்டில் நீங்க குக் பண்ணக்கூடிய ஒரு பொட்டேட்டோ இல்லை பூசணிக்காய், சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி எக் இந்த மாதிரி உள்ள ஃபுட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. எங்க வீட்டுல ஹாப்பி லியோ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சாப்பிடுவாங்க, தோசை சாப்பிடுவாங்க. ஆனா எதுலையுமே உப்பு போட மாட்டோம். உப்பு போடாம செஞ்சு கொடுப்போம், சாப்பிடுவாங்க. பூசணிக்காய் வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு, பாசிப்பயிறு இந்த மாதிரி ஐட்டங்கள், அதாவது புரோட்டீன் வேணுங்கிறதுக்காக நான் பாசிப்பயிறு கொடுப்பேன். அதெல்லாம் அழகா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஹாப்பி கொஞ்சம் கம்மியா சாப்பிடுவான், லியோ நல்லா சாப்பிடுவான். லியோக்கு வந்து வீட்டு ஐட்டம் தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டுல பண்ற நம்ம சாப்பிட சாப்பாடு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் அது தவிர்த்து அவன் ஃபிஷ் தான் சாப்பிடுவான். சிக்கன் அவ்வளோவா அவனுக்கு பிடிக்காது. ஆனா Happy full and full chicken தான் சாப்பிடுவான், மற்ற ஃபிஷ்ஷு சாப்பிடுவான். அந்த டின் ஃபுட்டு வந்து அவளுக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால ஃபுட்டு வந்து நீங்க நல்லபடியா கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப நாள் நம்ம கூட இருப்பாங்க. அடுத்த அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல அவங்க கூட்டிட்டு வந்த உடனே அவங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு லிட்டர் பாக்ஸ் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து செட் பண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுக்காம இருந்தீங்கன்னா அவங்க கண்ட கண்ட இடத்துல போயிட்டு மோஷனும் யூரின் போயிட்டு வீடை நாசம் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க வந்து லிட்டர் பாக்ஸ் கரெக்டா கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒரு தடவை அதை போய் பார்த்து பழகிட்டாங்கன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல எங்கேயுமே அசிங்கம் பண்ண மாட்டாங்க. கரெக்டா அந்த லிட்டர் பாக்ஸ் தான் போவாங்க, அவ நீட்டா வச்சுப்பாங்க. ஏன்னா பூனையோட தன்மை எப்படின்னா எப்பவுமே அவங்கள வந்து கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி நீட்டா வச்சுக்கிற ஒரு தன்மை அவங்களுக்கு உண்டு. அதனால அவங்க நீட்டா பாத்துக்குவாங்க. நம்ம வந்து நம்மளோட இது வந்து நம்ம கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா லிட்டர் பாக்ஸ் கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. அடுத்து இன்ஃபெக்ஷன். இன்ஃபெக்ஷன் வந்து அவங்களுக்கு நிறைய வரும். அவங்களுக்கு உடம்பு முடியாம போகும். அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷனா இருக்கும். அதாவது வாய்க்கிட்ட சுத்தி ஆக்னின்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி கருப்பா திக்கா மாறும். ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துக்கும் பரவும். அந்த மாதிரி நிறைய அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். இப்ப எங்க வீட்லயே வந்து ஹாப்பிக்கு ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்கும், லியோக்கு ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்கும். லியோக்கு எப்படின்னா ஒரு இடத்துல முடி அப்படியே கொத்தா ஒட்டிக்கும். அப்ப அதை நம்ம எடுக்கும் போது அது மொத்தமா அப்படியே அவன் ஸ்கின்ல இருந்து மொத்தமா முடி அப்படியே இது பிச்சுட்டு வந்துரும். அதாவது ரத்தம்லாம் எதுவும் வராது, அந்த முடி மட்டும் தனியா பிஞ்சு வந்துரும். அப்ப நம்ம அதை எடுத்துட்டு அதுல வந்து மருந்து போட்டோம் அப்படின்னா அவனுக்கு அது சரியா போயிடும். ஹாப்பிக்கு எப்படின்னா ஒரு மாதிரி பிளாக்கா வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு இடத்துல இருந்தா, ஏன்னா அவங்க சொறிவாங்கல்ல, அது நகத்துக்குள்ள போயிட்டு அந்த அந்த நகத்தை வச்சு மத்த இடங்கள்ல சொரியும் போது மத்த இடங்களுக்கும் அது வந்து பரவ ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அப்ப அவங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பாத்துக்கணும். அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாம, நான் ஹாப்பியை காட்டுறேன், நீங்க பாருங்க. அவளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருந்தப்ப அவ எப்படி இருந்தாங்கிறது இந்த வீடியோல இருக்கு, நீங்க பின்னாடி வரும், நீங்க பாத்துக்கோங்க. இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். அப்ப அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அப்ப வந்து அவங்களுக்கு கரெக்டான மெடிசின் கொடுத்து அவங்களுக்கு கரெக்டான ஃபுட்டு கொடுத்து அவங்கள ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. கண்டிப்பா அவங்க நம்ம கூட ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுறதுனால நமக்குமே அதோட பாதிப்பு இருக்கும். ஏன்னா அதையும் நான் அனுபவிச்சிருக்கேன். அவளுக்கு ஸ்கின், அதாவது ஹாப்பிக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வந்தப்போ அதே இது எனக்கும் வந்துச்சு. அது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. அது ஒன்றும் ஆகல, பெருசா ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கல. நம்ம வீட்டுல இருக்க அவளுக்கு கொடுத்த அந்த மருந்து மேல போட்டு விட்டுருவேன் நான். அந்த இடத்துல அப்படியே ஹீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இப்ப நம்ம வீட்டுல யாருக்காவது ஆஹ் ஆஸ்துமா, அந்த அலர்ஜி, அதாவது முடி அலர்ஜி, அந்த மாதிரி நிறைய அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பா பூனையை வந்து கொஞ்சம் யோசிச்சு வளருங்க. ஆனா பூனையினால நமக்கு இம்யூனிட்டி பவர் தான் ஜாஸ்தி ஆகும்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லியிருக்கு. இருந்தாலுமே வந்து ஆல்ரெடி உடம்பு சரியில்லாதவங்க இந்த பூனையை வளர்க்குறது கொஞ்சம் யோசிச்சு வளர்த்துக்கணும். சிலருக்கு வந்து அதனாலே கூட சரியா போகலாம், அந்த மாதிரி இருக்கு. ஆஹ் இதுனா அவங்களால நமக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் இதுதான். மற்றபடி வேற எந்த பெருசாலாம் ப்ராப்ளம் வராது, ஆஹ் நம்ம அவங்கள கிளீனா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட உள்ள இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்கன்னா அவங்க திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில போகாம பாத்துக்கணும். அதுக்கு அவங்களுக்கு தேவையான நம்ம கரெக்டா செஞ்சு கொடுத்துக்கணும். சப்போஸ் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க அப்படின்னா சில பூனைங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா திரும்பி வந்துரும், சில பூனைங்க வராது. அது வராததுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, அவங்களுக்கு நம்ம கிட்ட இருக்க பிடிக்காம போறது. இன்னொன்னு என்னன்னா, ஏதாவது மத்த மிருகத்தால, அதாவது நாய் அந்த மாதிரி வெளியில உள்ள மிருகங்களால அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம். ஒரு இப்ப நம்ம இருக்கிற ஏரியால பாம்பு கிம்பு ஏதாவது இருந்ததுன்னா பூனை வாசத்துக்கு அவங்க வருவாங்க, வந்து கடிச்சு வைக்க அந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது அவங்க இறந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கூட நம்ம வீட்டுக்கு திரும்பி வராம இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பூனையை வந்து வெளியில விடாம நீங்க வீட்டுல வச்சு பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுவோம், அவங்களும் கஷ்டப்படுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீட்டை விட்டு வெளியில விடாம பாத்துக்காங்க. அந்த மாதிரி இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம பக்கத்துல வீட்டுல பக்கத்துல எல்லாம் கண்டிப்பா வீடு இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஆஹ் சிலது சிலருக்கு பூனை பிடிக்காது. அப்ப போனா அதை விரட்டி விடுவாங்க, இல்ல அடிப்பாங்க, இல்ல ஏதாவது பண்ணுவாங்க. இப்போ கோழி வளர்க்குறவங்க அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா இது நான் பார்த்திருக்கேன். அப்ப எங்க வீட்டுல பூனை கிடையாது. ஒருத்தவங்க பண்ணுனதை நான் பார்த்துட்டு நாங்களே ரொம்ப வருத்தப்பட்டோம். ஆஹ் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஆஹ் போயிட்டு அந்த கோழியை ஏதோ புடிச்சிருவாங்க. புடிச்சிட்டாங்க அப்படின்னா விஷத்தை வச்சு கொன்றுவாங்க. இது நானே வந்து கண் கூட எங்க அஹ் ஊர்ல என்னோட பக்கத்து வீட்டுல ஒருத்தர் செஞ்சு வச்சு, எனக்கு தெரியாது. பூனை ரெண்டு பூனை இறந்து கிடந்தது. ஒண்ணு எங்க வீட்டுக்குள்ள, ஒண்ணு எங்க அக்கா வீட்டுக்குள்ள இறந்து கிடந்துச்சு. அப்ப நான் எனக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா நைட்டு நாங்க படுக்க போகும்போது எதுவுமே இல்லை. காலையில எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது வீடு ஃபுல்லா வாசல்ல ஃபுல்லா முடி. என்னடா முடியா பறக்குது அப்படின்னு போய் பார்த்தா பூனை முடி. எங்கடா பூனை கிடக்குதுன்னு போய் பார்த்தா அந்த பூனை இறந்து அது மேல இருந்த முடியெல்லாம் அப்படியே உடனே உதிர்ந்துருக்குது. உதிர்ந்து வீடு ஃபுல்லா கிடந்துச்சு. அந்த மாதிரி சில கொலகார பாவிங்க வந்து பூனைகளை கொன்றுவாங்க. அதனால நீங்க உங்க பூனையை வெளியில விடாம பார்த்து வச்சுக்கோங்க. சிலர் துரத்திச்சு போ அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க. அது அப்படி பண்ணும்போது அது பரவாயில்ல. சிலர் லேசா அடிச்சு அனுப்பி விடுவாங்க, ஏன்னா திருப்பி வரக்கூடாதுங்கிறதுக்காக. இப்ப எங்க வீட்டுல பூனை இருக்கு. எங்க வீட்டு பூனை இன்னைக்கு வரைக்கும் என் வீட்டுல பாலை குடிச்சதே கிடையாது. ஏன்னா நாங்க அவங்களுக்கு பால் கொடுத்ததே இல்லை. அந்த அது தெரியும், பாலோட ஸ்மெல்லுக்கு வருவாங்க. ஆனா மேல ஏறி குடிச்சதோ இல்ல கொட்டி விட்டு குடிச்சதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அது நம்ம பழக்கிறத பொறுத்து இருக்கு. இப்ப நம்ம வெளியில விடாம இருந்தா அவங்க ஏன் அடுத்த வீட்டுக்கு போக போறாங்க? அதனால வெளியில விடாம நம்ம அவங்கள பாத்துக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு பிடிக்காததை கண்டிப்பா நம்ம செய்யக்கூடாது. செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு பயங்கரமா கோவம் வரும். ஒண்ணு சீறி சீறி வருவாங்க. அந்த சீறி வரும்போது நம்ம விட்டுறணும். அதையும் மீறி நம்ம அவங்கள ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணோம்னா கண்டிப்பா கையை நகத்தை வச்சு பரண்டி விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா கடிச்சு வச்சிருவாங்க. ஆனா கடி இப்போ கடிக்க வருவாங்க, ஃபர்ஸ்ட் கடிக்க மாட்டாங்க. நம்ம ரொம்ப இரிட்டேட் பண்ணும்போது அவங்களுக்கு கோவம் தாங்க முடியாம கடிச்சு விட்டுருவாங்க. அதனால நீங்க அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணாம இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் கஷ்டம் இல்லை, நமக்கும் கஷ்டம் இல்லை. வீட்டுல கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகாது. அப்ப அந்த சமயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு வெளியில ஓடி போயிருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம அவங்கள ஃபர்ஸ்ட் பழக்கணும். எப்படி பழக்கணும்னா, நம்ம ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம் அப்படின்னா அவங்கள அந்த வீட்டுல எல்லா இடமும் கொண்டு காட்டணும். காட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க கூடயே நம்ம போகணும். அவங்க எல்லா இடமும் போய் மோர்ந்து மோர்ந்து பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க மோ மோர்ந்து பார்த்து அந்த ஸ்மெல்லை வச்சுதான் அது நம்ம வீடு அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மோர்ந்து பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த வீடு செட் ஆயிடுச்சுன்னா அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க. அப்படி நம்ம அவங்களுக்கு செட் ஆகாம இருந்துச்சு அப்படின்னா அவங்க வீட்டை விட்டு ஓடுறது வந்து ரொம்ப சாதாரணமா நடக்கிற விஷயம். அதனால நீங்க அதையும் பார்த்துக்கணும். அடுத்து உள்ள பெரிய விஷயம் என்னன்னா குட்டி போடுறது. இவங்க வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி, குறைஞ்சபட்சம் ரெண்டு வாட்டி குட்டி போடுவாங்க. ஒரு ஒரு வாட்டியுமே மூணு இல்லைன்னா நாலு குட்டி போடுவாங்க. அப்ப நம்ம வீட்டுல என்ன ஆகும்னா குட்டியோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிரும், நம்மளால வளர்க்க முடியாம போயிரும். அதனால என்ன பண்ணுங்க, இந்த பிரச்சனையே இல்ல இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணதுன்னா யாருக்கிட்டயே நம்ம அந்த பூனையை கொடுக்கணும். குட்டி பூனையெல்லாம் எடுத்து கொடுக்கணும். ஆனா நமக்கு கண்டிப்பா மனசு அப்படி உங்களால கொடுக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு அந்த சூழ்நிலை வரும்போது நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம பூனைகளுக்கு வந்து கருத்தடை பண்ணி விட்டுருங்க. அதாவது ஸ்டெர்லைஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க குட்டி போட மாட்டாங்க. இப்ப இன்னொன்னு, குட்டி போடுறதுனால அம்மா பூனைக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா அவங்க யூட்ரஸ் வெளியில வந்துரும், நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அவங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருவாங்க, அனிமிக் ஆயிருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால இப்ப காசு சம்பாதிக்கணும்னு நிறைய பேர் பூனை வளர்த்து அதை குட்டி போட்டு இது பண்றாங்க, விற்கிறாங்க. ஆனா அடுத்தடுத்து பூனை வரும்போது அடுத்தடுத்து குட்டி போடும். ஆனாலும் சிலர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அந்த பூனைய குட்டி போட அடிக்கடி குட்டி போட வச்சு அது என்ன பண்ணிடுது, வீக் ஆகி டெத் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாம நீங்க ஆசைக்கு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பூனைக்கு வந்து ஒரு வாட்டி மட்டும் குட்டி போட விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணி உங்க கூட பத்திரமா பாத்துக்கங்க. அவங்க ரொம்ப நாள் நம்ம கூட சந்தோஷமா இருப்பாங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே பூனை வளர்க்கறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் பூனைகளுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.